ஹலோ வணக்கம், welcome to my channel. அண்மை நாட்களிலே வந்து இலங்கையுடைய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் இலங்கையில் இருக்கிற இந்த ஊடக நிறுவனங்களுடைய தலைவர்களுக்கும் இடையிலே வந்து கலந்துரையாடல் வந்து இடம்பெற்றது. அந்த கலந்துரையாடல் தொடர்பாக வந்து தற்பொழுது வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகிறது. இந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து இந்த ஊடக நிறுவனங்களுடைய தலைவர்களை வந்து எச்சரித்திருக்கிறார் என்று தொடர்பாக வந்து மிக பரபரப்பாக வந்து இந்த விடயம் வந்து பேசப்படுகிறது. எதற்காக இந்த சந்திப்பு வந்து இடம்பெற்றுன்னு சொன்னால், இந்த அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் வந்து இலங்கையை வந்து பொறுப்பேற்ற பிறகு பல்வேறுபட்ட அதிரடியான மாற்றங்கள் வந்து செய்யப்பட்டு வருகிறது. அந்த மாற்றங்களை வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தன்னுடைய தேர்தல் மேடைகளிலே சொன்னார். அப்படியான பல மாற்றங்கள் வந்து இலங்கையிலே வந்து செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இப்படியான மாற்றங்களை வந்து செய்கின்றார். அதே போல் அமைச்சரவையிலே மாற்றம் செய்திருக்கிறார். இப்படி பல்வேறுபட்ட மாற்றங்கள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாமே இலங்கையிலே வந்து கட்டாயம் செய்யப்பட வேண்டிய மாற்றங்கள். தற்பொழுது இந்த எதற்காக இந்த இலங்கையிலே இருக்கிற இந்த ஊடக நிறுவனங்களுடைய தலைவர்களுக்கும் அதே போல் இந்த அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இடையிலே வந்து சந்திப்பு வந்து இடம்பெற்றேன்னு சொன்னால், இந்த அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் வந்து இலங்கையை வந்து பொறுப்பேற்ற பிறகு பல சர்ச்சைகள் வந்து போய்கொண்டிருக்கிறது. அதாவது இந்த கடந்த காலத்திலே இருந்த அரசாங்கம் செய்த விடயங்கள், அந்த அரசாங்கங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கம் வந்து செய்கின்றது. இப்படியான சர்ச்சைகள் வந்து போய்கொண்டிருக்கிறது. இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் வந்து பொறுப்பேற்ற பிறகு பல மாற்றங்கள் வந்து செய்யப்பட்டு வருகிறது. இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்தை வந்து வீழ்த்த வேணும், அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்தை வந்து ஒட்டுமொத்தமாக இலங்கையிலிருந்து வீழ்த்த வேணும் என்று சொல்லி பல அரசியல்வாதிகள் வந்து திட்டமிட்டு வேலை செய்கின்றார்கள். அந்த அரசியல்வாதிகள் வந்து இந்த ஊடக நிறுவனங்களை வந்து பயன்படுத்துகின்றார்கள். அதனால் இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இந்த ஊடக நிறுவனங்களுடைய தலைவர்களுக்கு வந்து ஒரு அன்பான முறையிலே வந்து ஒரு எச்சரிக்கை வந்து வழங்கியிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து பல விடயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது தன்னுடைய அரசாங்கம் செய்கின்ற மாற்றங்கள் எல்லாத்தையுமே வந்து மக்கள் விரும்பினார்கள், அதனால் இந்த மாற்றங்களை வந்து எங்களுடைய அரசாங்கம் வந்து செய்கின்றது. ஆனால் இது இப்படியான விடயங்களை வைத்துக்கொண்டு எங்களுடைய அரசாங்கத்தை வந்து வீழ்த்துவதோ எங்களுடைய ஆட்சியை வந்து குறை சொல்வதோ இதெல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. எங்களுடைய அரசாங்கம் பிழையான பாதையிலே போனால் நீங்கள் வந்து விமர்சிக்கலாம். அது ஊடக நிறுவனங்களுக்கு இருக்கிற சுதந்திரம். அதிலே நாங்கள் எந்த விதமான தலையீடும் செய்ய மாட்டோம். நாங்கள் தவறு செய்தால் நீங்கள் எங்களை வந்து விமர்சிக்கலாம். அது ஊடக நிறுவனங்களுடைய சுதந்திரம். ஊடக நிறுவனங்கள் அரசாங்கத்தை வந்து தாராளமாக விமர்சிக்கலாம். அதாவது அந்த அரசாங்கம் வந்து பிழை செய்தால் தாராளமாக விமர்சிக்கலாம், அதிலே எந்த விதமான தவறும் இல்லை. அந்த விமர்சனங்களை வந்து எங்களுடைய அரசாங்கம் வந்து ஏற்றுக்கொள்ளும். ஆனால் இந்த இலங்கையிலே வந்து இந்த தமிழர்களாலே வந்து மாவீரர் தினம் வந்து கொண்டாடப்பட்டது. இந்த மாவீரர் தினம் வந்து வழமையாக தமிழ் மக்கள் வந்து கொண்டாடுகின்றார்கள். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்துகின்ற காலப்பகுதியிலே வந்து எல்லா வருடங்களிலேயும் வந்து தமிழ் மக்கள் வந்து மாவீரர் நாளை வந்து கொண்டாடுகின்றார்கள். ஆனால் இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் வந்து இந்த மாவீரர் நாளை வந்து கொண்டாடலாம் என்று சொல்லி அனுமதி வழங்கியது சில கட்டுப்பாடுகளோடு. இந்த அனுமதியை வைத்து இதை வந்து ஒரு அரசியலாக்கணும், இதற்கூடாக இலங்கையில் ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும், இந்த மாவீரர் நாள் கொண்டாட்டத்துக்கு ஊடாக இலங்கையிலே வந்து மீண்டும் ஒரு இனவாதத்தை வந்து தூண்ட வேண்டும் என்று சொல்லி சில குறிப்பிட்ட சில ஊடகங்கள் வந்து செயற்பட்டு வருகின்றார்கள். குறிப்பிட்டு சொல்லப்போனால் தென்னிலங்கையில் இருக்கிற அதிகப்படியான ஊடகங்கள் வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் வந்து இந்த மாவீரர் நாளுக்கான அனுமதியை வந்து வழங்கின பிறகு தொடர்ச்சியாக இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்துக்கு எதிராக வந்து பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை வந்து தொடர்ச்சியாக வந்து முன்வைத்தார்கள். இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத குற்றச்சாட்டுகள். காரணம், தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைக்காக போராடினார்கள். அந்த உரிமைக்காக போராடின நபர்கள் தான் வந்து உயிரிழந்தார்கள். அவர்களை நினைவு கூறுகின்ற தினம்தான் இந்த மாவீரர் நாள். ஆனால் இதனை வந்து இந்த தென்னிலங்கையில் இருக்கிற ஊடக நிறுவனங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து தலைகளாக மாற்றி இந்த பிரச்சனை கூடாக வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தை வந்து விமர்சிக்க வேண்டும். இந்த மாவீரர் நாளை வந்து அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் வந்து கொண்டாடுவதற்கு வந்து அனுமதித்திருக்கிறது. இந்த கொண்டாட்டங்களாலே வந்து மீண்டும் இலங்கையிலே வந்து தடை செய்யப்பட்ட அமைப்பை வந்து நினைவு கூறுகின்றார்கள். மீண்டும் இந்த தடை செய்யப்பட்ட அமைப்பு இலங்கையிலே வந்து உருவாகலாம். இப்படி பல்வேறுபட்ட சர்ச்சைகளை வந்து கொண்டு வந்து அதனை வந்து ஊடகங்கள் மூலமாக வந்து வெளிக்கொணர்ந்து அதனை ஒரு பேசுபொருளாக மாற்றினார்கள். இந்த குறிப்பிட்டு சொல்லப்போனால் தென்னிலங்கையில் இருக்கிற சில ஊடகங்கள், அந்த ஊடக நிறுவனங்கள் வந்து யாருடையது என்று தெரியும். அந்த ஊடக நிறுவனங்கள் வந்து கடந்த காலங்களிலே வந்து யாரால் இயக்கப்பட்டதுன்றது எல்லாருக்குமே தெரியும். கடந்த கால ஆட்சியாளர்கள், அந்த ஆட்சியாளர்களோடு மிக நெருக்கமாக இருக்கின்ற நபர்களுடைய ஊடக நிறுவனங்கள் தான் தற்பொழுது இந்த அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கத்தை வந்து குறை கூறுகின்ற ஊடக நிறுவனங்களாக வந்து இருக்கிறது. அதனால் இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இலங்கையில் இருக்கிற எல்லா ஊடக நிறுவனங்களுடைய தலைவர்களுக்கும் வந்து ஒரு அழைப்பை விடுத்து இந்த மாவீரர் நாள் தொடர்பாகவும் அதற்கு பிறகு வருகின்ற நாட்கள் தொடர்பாகவும் இந்த மாவீரர் தின கொண்டாட்டங்கள் தொடர்பாகவும் வந்து பல சர்ச்சையான உண்மைக்கு புறம்பான செய்திகள் எல்லாம் வந்து ஊடக நிறுவனங்களாலே வந்து வெளியிடப்பட்டு வருகிறது. இதனை வந்து தவிர்க்க வேண்டும். உண்மையான விடயங்களை வந்து மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஊடக நிறுவனங்களுடைய கடமை. அதுதான் அவர்களுடைய ஊடக தர்மம். ஆனால் பொய்யான விடயங்கள், நடக்காத விடயங்களை வந்து கொண்டு போய் சேர்ப்பது இதிலே வந்து எந்த விதமான உடன்பாடும் எங்களுக்கு கிடையாது. அதனாலே பொறுப்புள்ள ஊடகமாக இந்த இலங்கையில் இருக்கிற ஊடகங்கள் வந்து செயற்பட வேண்டும். நாங்கள் தவறு செய்தால் எங்களை வந்து விமர்சிக்கலாம், ஊடக நிறுவனங்களுடைய கடமை. அதனாலே நாங்கள் அந்த விமர்சனங்களை வந்து ஏற்றுக்கொள்வோம். நாங்கள் எந்த இடத்திலே தவறு செய்கின்றோமோ அந்த தவறை வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்வோம். அந்த தவறை வந்து இனிவரும் காலங்களிலே வந்து நடக்காதவாறு எங்களுடைய அரசாங்கம் வந்து செயற்படும். அதனாலே இந்த ஊடக நிறுவனங்கள் வந்து முழுக்க முழுக்க பொறுப்பாக செயற்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த மாவீரர் நாள் தொடர்பாக வந்து அதிகப்படியான தென்னிலங்கையில் இருக்கிற ஊடகங்கள் வந்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை வந்து வெளியிட்டு வருகிறது. இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஒரு தரவை கூட இந்த ஊடக நிறுவனங்களுடைய தலைவர்களுக்கு முன்னாலே வந்து கொடுத்திருந்தார். அதாவது இந்த மாவீரர் நாள் வந்து இலங்கையிலே வந்து கொண்டாடப்பட்டது. ஆனால் கடந்த காலங்களோடு ஒப்பிடுகையில் வந்து இந்த வருடத்திலே வந்து மாவீரர் தின கொண்டாட்டங்களுக்கு வந்து அதிகப்படியான மக்கள் வந்து கலந்து கொள்ளவில்லை. காரணம் அதிகப்படியான மழை, மக்கள் வந்து வீடுகளை விட்டு வெளியேற முடியாது, காற்று அதிகமாக வீசியது. அதனாலே வந்து மக்கள் வந்து அதிகமாக வந்து இந்த வருட மாவீரர் தினத்திலே வந்து கலந்து கொள்ளவில்லை. ஆனால் அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்த வருடங்களிலே வந்து தமிழ் மக்கள் வந்து மாவீரர் தினத்தை வந்து கொண்டாடினார்கள். அந்த மக்களோடு ஒப்பிடுகையில் இந்த வருடம் மிக குறைவு. சொல்லப்போனால் ஒரு அறுபத்தஞ்சு சதவீதமான மக்கள் தான் வந்து இந்த இந்த வருடம் மாவீரர் தினத்திலே வந்து இந்த வடக்கு கிழக்கிலே இருந்து மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று தங்களுடைய அஞ்சலிகளை வந்து வழங்கினார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே வந்து எழுபத்தஞ்சு சதவீதமான மக்கள் வந்து மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று அஞ்சலிகளை வந்து வழங்கியிருக்கிறார்கள். அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதும் எண்பது சதவீதமான மக்கள் வந்து மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று அஞ்சலிகளை வந்து வழங்கியிருக்கிறார்கள். இப்படி கடந்த இரண்டு மூன்று வருடங்களிலே வந்து கிட்டத்தட்ட நாற்பது வீதம் தொடக்கம் தொண்ணூறு சதவீதமான மக்கள் வந்து மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று தங்களுடைய அஞ்சலிகளை வந்து வழங்கினார்கள். ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தஞ்சு சதவீதமான மக்கள் தான் இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று அஞ்சலிகளை வந்து வழங்கினார்கள். அதற்கு காரணம் மழை பெய்தது, காற்று வீசியது, சொல்லப்போனால் இயற்கை அனர்த்தம். இதனாலே வந்து மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாத காரணமாக இந்த வருடத்திலே வந்து அதிகப்படியான மக்கள் வந்து மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு செல்லவில்லை. ஆனால் இந்த ஊடக நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையுமே வந்து தெளிவுபடுத்தி கடந்த காலங்களிலே செய்யப்பட்ட மாவீரர் தினங்களுடைய காணொலிகளை எடுத்து அதை வந்து இந்த வருடம் நடந்த காணொலிகளாக வந்து பதிவு செய்து அதனை வந்து ஊடகங்கள் மூலமாக பரப்பி ஒட்டுமொத்த இலங்கையிலேயுமே வந்து மீண்டும் ஒரு இனவாதத்தை ஏற்படுத்துகின்ற, ஒட்டுமொத்த இலங்கையிலேயுமே வந்து மீண்டும் ஒரு தமிழ் முஸ்லீம் சிங்களம் என்ற பிரச்சனையை வந்து கொண்டு வருவதற்கு இந்த ஊடக நிறுவனங்கள் வந்து செயற்பட்டது இந்த இந்த வருடம் இடம்பெற்ற மாவீரர் தின கொண்டாட்டங்களுக்கு பிறகு. அதனாலே இது எல்லாத்தையுமே நிறுத்த வேணும். உண்மைக்கு புறம்பான செய்திகளை வந்து இந்த ஊடக நிறுவனங்கள் வந்து வழங்கக்கூடாது. இதற்காகத்தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இந்த ஊடக நிறுவனங்களுடைய தலைவர்களை வந்து சந்தித்து சில கட்டுப்பாடுகள் கட்டுப்பாடுகள் என்றதை விட ஒரு அன்பான முறையிலே வந்து இந்த ஊடக நிறுவனங்களை வந்து எச்சரித்திருக்கிறார் என்று சொல்லலாம்.